இதோ தொடுவா வீதி மல்லம்பெட்டி மதுரங்குழியில் மனதுக்கு இதமான ரம்மியமான இயற்கை சூழலில் பிரம்மாண்டமாக அமைந்திருக்கின்ற ட்ரீம் ஹாலில் உங்களது திருமண வைபவங்கள் மற்றும் ஏனைய வைபவங்களை நடத்தலாம். ஒரே நேரத்தில் ஏராளமானோர் கலந்து கொள்ளக்கூடிய வசதி, பிரம்மாண்டமான பார்க்கிங் வசதி, ஆண்கள் பெண்களுக்கான வெவ்வேறு இடவசதிகள், வரவேற்பு மண்டபம், VIP room என பல வசதிகளை கொண்டு நியாயமான கட்டணம், சிறந்த தனித்துவமிக்க சேவையினை வழங்குகின்றார்கள். வெட்டிங் கார் வசதி முன்றோ. இன்றைய தொடர்புகளுக்கு 076 648 88 55 அல்லது 075 548 88 55. ட்ரீம் சென்டர் உங்கள் கனவை நனவாக்கும். உம்ராவுக்காக யாத்திரிகளை அழைத்து சென்று ஹாஜிகள் மனதில் நன்மதிப்பை வென்ற UMMATH TRAVELS & TOURS மாதம் மாதம் உம்ராவுக்கு அழைத்து செல்ல அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றன. நியாயமான கட்டணம். Ash-Sheikh Abdun Nafih Manari அவர்களின் நேரடி வழிகாட்டலில் உம்ராவை மிக பூரணமாக நிறைவேற்றுவதோடு இஸ்லாமிய வரலாற்று முக்கியத்துவமிக்க இடங்களை தரிசிக்கும் வாய்ப்பு, உணவு, தங்குமிடம், போக்குவரத்து என அத்தனையும் முதல் தரம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த உம்ரா பயணம் ஏப்ரல் 9. பதிவுகளுக்கு அழையுங்கள் 0773523423.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிலையான இன்பம் இதமான உலகம், வாருங்கள் சொர்க்கம் செல்வோம் நண்பரே. வல்லோன் அருளாளனே படைத்தான் எமக்காகவே, வல்லோன் அருளாளனே படைத்தான் எமக்காகவே, பொறுமை தியாகம் கொண்டோர்க்கே. நிலையான இன்பம் இதமான உலகம், வாருங்கள் சொர்க்கம் செல்வோம் நண்பரே. நாளை மறுமை வேளையில் சொர்க்க வாசல் திறக்கவே அண்ணன் நபி முதல் சொர்க்க கதவினை முதல் முதல் தட்டுவார். நாளை மறுமை வேளையில் சொர்க்க வாசல் திறக்கவே அன்னை நபியர் சொற்கதவினை முதல் முதல் தட்டுவார். உள்ளே இருந்து கேட்பார்கள் நீங்கள் யார் என்று, உள்ளே இருந்து கேட்பார்கள் நீங்கள் யார் என்று. நான் தான் முஹம்மது என்பாரோ. நிலையான இன்பம் இதமான உலகம், வாருங்கள் சொர்க்கம் செல்வோம் நண்பரே. தொழுகை என்னும் அமலிலே கிடைக்கும் உயர்ந்த சொர்க்கமே, ஓடும் ஆறுகள் இன்ப சோலைகள் கிடைத்திடுமே. தொழுகை என்னும் அமலிலே கிடைக்கும் உயர்ந்த சொர்க்கமே, ஓடும் ஆறுகள் இன்ப சோலைகள் கிடைத்திடுமே. எந்த கண்ணும் கண்டிராத அணையா உலகே எந்த காதும் கேட்டிராத அணையா உலகே நான் நான் முஹம்மது என்பாரோ. நிலையான இன்பம் இதமான உலகம், வாருங்கள் சொர்க்கம் செல்வோம் நண்பரே. வல்லோன் அருளாளனே படைத்தான் எமக்காகவே, வல்லோன் அருளாளனே படைத்தான் எமக்காகவே, பொறுமை தியாகம் கொண்டோர்க்கே. Alisha Rahmath, Mohamed Azmi, Puttalam.
இதோ தொடுவா வீதி வல்லம்பிட்டி மதுரங்குழியில் மனதுக்கு இதமான ரம்மியமான இயற்கை சூழலில் பிரம்மாண்டமாக அமைந்திருக்கின்ற ட்ரீம் ஹாலில் உங்களது திருமண வைபவங்கள் மற்றும் ஏனைய வைபவங்களை நடத்தலாம். ஒரே நேரத்தில் ஏராளமானோர் கலந்து கொள்ளக்கூடிய வசதி, பிரம்மாண்டமான பார்க்கிங் வசதி, ஆண்கள் பெண்களுக்கான வெவ்வேறு இடவசதிகள், வரவேற்பு மண்டபம், VIP room என பல வசதிகளை கொண்டு நியாயமான கட்டணம், சிறந்த தனித்துவமிக்க சேவையினை வழங்குகின்றார்கள். வெட்டிங் கார் வசதி முன்றோ. இன்றைய தொடர்புகளுக்கு 076 648 88 55 அல்லது 075 548 88 55. ட்ரீம் சென்டர் உங்கள் கனவை நனவாக்கும். உம்ராவுக்காக யாத்திரிகளை அழைத்து சென்று ஹாஜிகள் மனதில் நன்மதிப்பை வென்ற UMMATH TRAVELS & TOURS மாதம் மாதம் உம்ராவுக்கு அழைத்து செல்ல அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றன. நியாயமான கட்டணம். Ash-Sheikh Abdun Nafih Manari அவர்களின் நேரடி வழிகாட்டலில் உம்ராவை மிக பூரணமாக நிறைவேற்றுவதோடு இஸ்லாமிய வரலாற்று முக்கியத்துவமிக்க இடங்களை தரிசிக்கும் வாய்ப்பு, உணவு, தங்குமிடம், போக்குவரத்து என அத்தனையும் முதல் தரம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த உம்ரா பயணம் ஏப்ரல் 9. பதிவுகளுக்கு அழையுங்கள் 0773523423.